அரியலூர் மாவட்டத்தில் ஜெயங்கொண்டத்தை அடுத்த கங்கை கொண்ட சோழபுரத்தில் நடைபெறவுள்ள ஆடி திருவாதிரை விழாவில் வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்க இருக்கிறார். பாஜக சார்பில் இதனை முன்னிட்டு மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன், கருப்பு முருகானந்தம், கேசவ விநாயகம், முன்னாள் மாவட்ட தலைவர் ஐயப்பன் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தார்கள். இந்த விழாவில் பேசிய அரியலூர் மாவட்ட பாஜக தலைவர் பரமேஸ்வரி, நயினார் நாகேந்திரனை வருங்கால துணை முதலமைச்சரே என்று குறிப்பிட்டு பேசியிருந்தார். அங்கு உடனடியாக பதட்டமடைந்த நயினார் நாகேந்திரன் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது என மாவட்ட தலைவர் பரமேஸ்வரிக்கு அறிவுறுத்தினார். மேலும் அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தது முதலே ஆட்சியில் பங்கு, கூட்டணி ஆட்சி எனும் சர்ச்சை தொடர்ந்து கொண்டிருக்கும் நிலையில் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரனை துணை முதலமைச்சர் என குறிப்பிட்டு மாவட்ட தலைவர் அழைத்தது மேலும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.